அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு வறுவலாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் மட்டன் வறுவல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மட்டன் வறுவல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச விழுது வந்து தனியாக இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நான் இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கேங்க. இது கூட நம்ம ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி சின்னதாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி பெருசாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதிகமான தக்காளி சேர்க்கக்கூடாது. இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச வெங்காயம் மிளகு விழுது இதில் கூட சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 5 விசில் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குங்க. கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இது விசில் வரும்போதே வீடே நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுத்து நம்ம வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வறுவல் செய்கிறதுக்கு மண் சட்டி பயன்படுத்தியிருக்கேன். மண் சட்டியில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்ருக்கிற சமயத்தில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா செவக்க வதங்கணும். அந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த அந்த கறியை அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் சூப்பு மாதிரி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ மட்டனை வந்து அந்த வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கறி வேக வைக்கும் போதே நான் உப்பு சேர்த்ததுனால இன்னும் இப்போ உப்பு சேர்க்கலைங்க. இப்போ வெறும் மசாலா பொருள் மட்டும் சேர்த்துக்கலாம். மசாலா பொருள்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நல்லா இந்த தண்ணி வத்துற வரையும் இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணியை வற்ற விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி செமி கிரேவியாக வேணும்னா நீங்கள் ஸ்டவ்வை இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் ட்ரையாக வேணுன்றதுனால அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போ நமக்கு ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சூப்பரான மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மட்டன் வறுவல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.